அன்பர்களுக்கு வணக்கம். நவகிரகங்கள் அனைத்தையும் ஒரே கட்டத்தில் அடக்க நினைத்தவன் ராவணன். சனி பகவானின் கால் முடமானது ஏன் தெரியுமா உங்களுக்கு? இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிடும். ராவணனோட மகன் மேகநாதன் பிறக்கும் நேரம் வந்தபோது நவகிரகங்கள் அனைத்தையும் பதினொன்றாம் வீட்டில் இருக்கும்படி கூறினான் ராவணன். அதன் மூலம் மேகநாதன் சாகாவரத்தை அடைய முடியும் என்று ராவணன் எண்ணினான். சனி பகவான் இங்குதான் விளையாடினார். பனிரெண்டாம் வீட்டில் ஒரு காலை மாற்றி வைத்தார். அந்த காலை வெட்டினான் ராவணன். சனி பகவான் யார் தெரியுமா? சனி பகவான் ஒரு நீதிமான், நீதிபதி. அவரவர் முற்பிறவியில் செய்த கர்மாக்களுக்கு தக்கவாறு தண்டனை வழங்குவார். எனவேதான் சனி என்றாலே நாம் எல்லோரும் அச்சத்துடனே இருந்து வருகிறோம். சனி பகவானை நினைத்தாலே நம் நம் நெஞ்சும் பதறுகிறது, பயமும் பீதியும் ஏற்படுகிறது. சனீஸ்வரன் என்று கூறப்படும் சனி பகவானுக்கு ஒரு கால் கிடையாது. அதற்கு ஒரு புராண கதை உண்டு. அவர் கால் முடமானதற்கு ராவணன் தான் காரணம் என்று கூறுகின்றனர். நவகிரகங்களில் சனி பகவான் மனிதர்களுக்கு நீண்ட நாள் வாழும் ஆயுளை தருபவர். எனவே சனிக்கிழமை விரதம் மேற்கொள்பவர்கள் சனீஸ்வரனின் அருள் பெற்று நீண்ட நாட்கள் வாழும் ஆயுளை பெறுகின்றனர். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு சுலபத்தில் நோய்கள் பிடிக்காத பலம் வாய்ந்த உடலையும் எந்த சூழ்நிலையிலும் குலையாத மன உறுதியையும் கொடுக்கின்றார் சனி பகவான். தொழில், வியாபாரம், தொழில் விருத்தியும் உண்டாகும். நிலையான வருமானத்தை அளிப்பார். அரசு மற்றும் தனியார் துறைகளில் இருப்பவர்கள் உயர் பதவி கிடைக்கப் பெறுவார்கள். எதிரிகளால் வெல்ல முடியாத நிலையும் உண்டாக்குவார் சனி பகவான். நாம் நம்ம வாழ்க்கையில் நேர்மையாக இருந்து வந்தோன்னா சனி பகவானோட துணை நமக்கு நிச்சயம் கிடைக்கும். ஒன்பது கிரகங்களில் சந்திரன் தான் மிக வேகமாக சுற்றுவார். சனி பகவான் மெதுவாகத்தான் சுற்றுவார். அதனால்தான் அவர் பெயர் மந்தன். ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டு காலம் தங்குகிறார் சனி பகவான். சனி பகவானுக்கு ஒரு கால் கிடையாது, மெதுவாக வலம் வருவார். சனி பகவான் நொண்டியானதற்கு ஒரு கதை உண்டு. ராவணன் தன் மகன் மேகநாதன் பிறக்கும் முன் அவன் சாகாவரம் பெற வேண்டும் என விரும்பினான். எனவே நவகிரகங்களையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தான் ராவணன். நவகிரகங்களையும் தன் மகன் பிறக்கும் சமயத்தில் அவன் ஜாதகத்தில் பதினோராம் வீட்டில் அடைத்து வைக்கிறார் ராவணன். ஒருவர் ஜாதகத்தில் பதினோராம் வீடு என்பது வெற்றியை குறிக்கும். அதில் எல்லா கிரகங்களும் இருக்குமே ஆனால் அவருக்கு தோல்வியே கிடையாது. இதை மனதில் கொண்டு ராவணன் மகனின் ஜாதகத்தில் பதினொன்னாம் வீட்டில் அத்தனை கிரகங்களும் இருக்குமாறு செய்துவிட்டான்.
மரணமே நேராத அளவிற்கு ஒரு அசுரன் பிறப்பதா என்று நினைத்த தேவர்களும் அச்சம் கொண்டனர். நாரதர் மூலம் சனியின் காதில் ஓதினர். உடனே சனி பகவான் தனது விளையாட்டை விளையாடினார். பதினோராம் வீட்டில் இருந்து ஒரு காலை பனிரெண்டாம் வீட்டில் வைத்தார். மேகநாதன் பிறக்கும் சமயத்தில் சனியின் இடதுகால் பனிரெண்டாம் வீட்டில் இருந்தது. ஒரு ஒரு ஜாதகத்தில் பனிரெண்டாம் வீடு என்பது நாசத்தை கொடுக்கும் இடம். இந்த கட்டத்தில் இடது காலை சனி பகவான் வைத்து விட்டதால் மேகநாதன் ஜாதகத்தில் சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தில் காணப்பட்டார். மற்ற கிரகங்கள் எல்லாம் பதினோராம் இடத்தில் இருந்தன. ராவணன் குழந்தை பிறந்ததும் ஜாதகத்தை கணித்து பார்த்தான். சனி பனிரெண்டாம் இடத்தில் காணப்பட்டார். தன் எண்ணம் நிறைவேறாத காரணத்தால் கடும் சினம் கொண்டான் ராவணன். உடனே பனிரெண்டாவது இடத்தில் காலை வைத்த சனி பகவானின் இடது காலை வெட்டுமாறு கட்டளையிட்டான். அப்படி ஒரு கால் வெட்டப்பட்டதாலேயே சனி பகவான் முடமாக இருக்கிறார் என்கிறது புராணங்கள். நவகிரகத்திலேயே சனி பகவான் வித்தியாசமானவர். மனிதனின் பிறப்பு நிலையை அவரவர் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணிய கணக்கில் அடிப்படையிலேயே அவர் இந்த ஜென்மத்தில் பலன்களை அளிக்கிறார். சனி பகவான் அவரவர் கர்மாவிற்கு ஏற்ப ஒவ்வொரு மனிதனையும் அழவைத்து அவனை கஷ்டப்படுத்தி நீதி வழங்குகிறார். சனிக்கிழமைகளில் வருகின்ற பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திர தினங்களில் ஏதேனும் ஒன்றில் சனி பகவான் விரதம் மேற்கொள்ள தொடங்கி இருபத்தோரு சனிக்கிழமைகள் இந்த விரதத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்ததும் நம் வீட்டின் பூஜை அறையை கழுவி சுத்தம் செய்து பீடம் வைத்து அதன் முன்பாக அரிசி மாவில் தாமரை பூ கோலம் போட வேண்டும். பின்பு அக்கோலத்தின் நடுவில் ஒரு கலசத்தில் நீரை நிரப்பி வைக்க வேண்டும். ஊனமுற்றவர்களுக்கு தானம் செய்தல் மிகவும் நன்மையை தரும். சனிக்கிழமை விரதம் மேற்கொள்பவர்கள் காலை முதல் மாலை வரை ஏதும் உண்ணாமல் அருந்தாமலும் விரதம் மேற்கொள்ள வேண்டும். காலையில் சிறிது உணவை காகங்களுக்கு உணவை வைக்க வேண்டும். காலை மாலை ஆகிய இரண்டு வேளையும் சனி பகவானை நாம் பூஜிக்க வேண்டும். மாலையில் பூஜை செய்து முடித்து நெய்வேத்திய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடித்ததும் வசதி குறைந்த ஊனமுற்ற நபர்களுக்கு உங்களால் இயன்ற தானங்களை அளிப்பது மிகுந்த நன்மையை தரும். நீல நிற ஆடைகள், எள் நல்லெண்ணெய் போன்றவற்றை அளிப்பது சனி கிரக தோஷங்கள் நீங்கி சனி பகவானின் ஆசிகளை நமக்கு பெற்றுத்தரும். ஆயுட்காரகன் என்று சொல்லப்படும் சனீஸ்வர பகவான் தனது இரண்டு மனைவிகளான மந்தாதேவி ஜேஷ்டாதேவி இருவரோடும் தனது புதல்வர்களான காலத்தை நிர்ணயிக்கும் குளிகன் மற்றும் ஆயுளை நிர்ணயிக்கும் மாந்தி ஆகியோருடன் குடும்ப சமேதராய் அருள்பாலிக்கும் ஒரே இடம் திருநறையூர். இந்த திருநறையூர் நாச்சியார் கோயிலை பற்றி நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். கோயில் நகரமான கும்பகோணத்தில் உள்ள திருநறையூர் நாச்சியார் கோவிலில் மங்கள சனியாக குடும்பத்துடன் அருள்பாலிக்கின்றார் சனி பகவான். உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. நம்ம வாழ்க்கையில் சுபிக்ஷந்தான் நடக்கும். இந்த கோயிலே ரொம்பவும் மங்களமான கோயில். இந்த கோயிலில் சனி பகவான் குடும்ப சமேதராய் அருள்பாலிக்கின்றார். அதனால் நாமும் இந்த கோவிலுக்கு குடும்பத்தோடு சென்று வழிபட்டால் சனி பகவானோட தோஷம் நீங்கும். இது பல பேருக்கு தெரியாது. நீங்கள் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள். நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போய் சனி பகவானை வழிபட்டு வாங்க. நம்ம வாழ்க்கையில் சனி தோஷம் இல்லாமல் வாழ்க்கை முழுக்க சனி பகவானோட அருளால் மனசுக்கு நிம்மதியாக சந்தோஷத்தோட எந்த கஷ்டமும் இல்லாமல் நம்ம வாழலாம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக பாதிக்கப்பட்டவங்ககிட்ட நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செஞ்சு வரணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.